வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்மை மீறி போகின்ற பொழுது நாம் எங்கே நிற்கிறோம், நமக்கு தேவையானது எது என்பதனை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு வாய்தான், ஒரு சொல்தான் தலைமை என்பது. சிந்தனைகள் வாழ்க்கையில் சில ஐடியாலஜிகளை உருவாக்குகிறது, சில கருத்தாக்கங்களை உருவாக்குகிறது. அந்த சிந்தனை சரியாக வந்து சேர்கிறதா, அப்பொழுது நாம் நல்ல தலைமைக்குள் இருக்கிறோம் என்று பொருள். நான் எப்பவுமே சொல்லுவேன், 15 ஆண்டுகள் நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வகுப்பில் இந்த 15 ஆண்டுகளில் ஒருத்தங்க கூட ஃபெயில் ஆனது கிடையாது. ஏன் ஃபெயில் ஆனது கிடையாது? அவ தயாரா தான் இருப்பா ஃபெயில் ஆகிறதுக்கு, நாங்க விடுறது இல்லை. அதுதான் நல்ல தலைமை என்பது. ரொம்ப அழகா ஒருத்தங்க சொன்னாங்க, இங்க குமணன் சார் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். தலைமைங்கிறது என்ன தெரியுமாங்க? ஏதோ ஒரு புத்தகத்துல படிச்சேன். ஒரு சிங்க கூட்டம், ஒரு கழுத தலைமை. ஒரு கழுத கூட்டம், ஒரு சிங்க தலைமை. எது ஜெயிக்கும்? கழுத கூட்டம் தான் ஜெயிக்கும். ஏன்னா சிங்கம் தலைமை தாங்கி இருக்கிறது. எது தலைமை தாங்குகிறதோ அதனுடைய தன்மை அந்த கூட்டத்திற்கு வந்து சேரும் என்பதனை எப்பொழுது நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோமோ தலைமைத்துவம் அவ்வளவு சரியாக செயல்படும்.